3 மாதங்களுக்கு முன்னால் சென்னையில் மிகப்பெரிய ஒரு காவல்துறை அதிகாரி விசாரித்த வழக்கினை இவ்வளவு அறிவுபூர்வமான பிள்ளைகளுக்கு மத்தியிலே நான் பதிவு செய்கின்றேன், உங்களுடைய நலன் கருதி. உள்ள +2 பாஸ் பண்ணுது. அப்ப பஸ்ல கூட போக வேண்டாம்னு ஒரு ஆட்டோ ஏற்பாடு பண்றாரு. ஆட்டோ டிரைவர்கிட்ட கூட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் கொடுமா அந்த நம்பருக்கு. ஆட்டோ டிரைவர் வந்து அழைச்சிட்டு போவார். ஆட்டோ டிரைவர் நல்லவர். அதே மாதிரி மெசேஜ் கொடுக்குறாரு. இந்த பொண்ணு மெசேஜ் கொடுக்குது. ஆட்டோ டிரைவர் வந்து முதல் நாள் காலேஜுக்கு அழைச்சிட்டு போறான். ஃபர்ஸ்ட் டே, காலேஜ் பேரை சொல்ல விரும்பல. You are so cute அப்படின்னு ஒரு மெசேஜ், ஒற்றை வரி, ஒரு வரியில ஒரு மெசேஜ் வருது. நீ ரொம்ப அழகா இருக்க, அவ்வளவுதான். அந்த பொண்ணுக்கு இருப்பு கொள்ளல. அடுத்த நாள் அதே மாதிரி அந்த ஆட்டோ டிரைவருக்கு மெசேஜ் கொடுக்குது. ஆட்டோ டிரைவரோட ஃப்ரெண்டு ஒருத்தன் அவன் பக்கத்துல உட்காந்துருக்கான். அவன் இந்த பொண்ணு நம்பர் எடுத்துக்கிறான். அவன் தான் மெசேஜ் கொடுக்குறான். இந்த பொண்ணுக்கு அது தெரியாது. அடுத்த நாள் இந்த ஆட்டோ டிரைவருக்கு மெசேஜ் வந்து போனோம்னா அது போகுது காலேஜுக்கு, your dress is so நைஸ்ங்கிறான். இந்த இடத்துல உங்களுக்கு ஒன்று சொல்றேன், காவல்துறை அதிகாரியாக, எவனாவது உங்களை பார்த்து நீ உலகத்திலேயே அழகி அப்படின்னு சொன்னான்னா சத்தியமா நம்பாத. ஏன்னா அது உண்மை இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். உண்டா இல்லையா? எவனாவது என் உயிரையே உனக்காக தருவேன்னா சத்தியமா தரமாட்டான். அவன்கிட்ட உயிரை தவிர வேற ஒண்ணுமே இல்லைன்னு தெரிஞ்சுக்க. இந்த பொண்ணு நீ தான் அழகுன்னு போட்ட உடனே அவன் நம்பருக்கு போன் பண்ணுது. நீ என்ன பார்க்கணும்னா நான் உலகத்திலே பெரிய ஆளு, நான் உனக்காக எது வேணாலும் செய்வேன், நீ உலக அழகி அப்படின்லாம் அவன் பேசுறான். காலேஜை கட் பண்ணிட்டு 3வது நாள் பார்க்குக்கு போகுது. இப்ப நடந்த சம்பவங்க. நட்பாகிறது காதலாகிறது. அவன் சொல்றான், நீ உண்மையா என்ன காதலிக்கிறேன்னு நான் நம்பணும்னா 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவ செல்வங்களே, உங்களுடைய நலன் கருதி இதையெல்லாம் சொல்லுகின்றேன். காலையில 4 மணிக்கு நீ எந்திரிச்சு 4:30 மணிக்கு ஒரு பெரிய டாக்டர் ஒருத்தர் வாக்கிங் போவார். அவருடைய போன் நம்பர், அவருடைய கார் நம்பர், அவருடைய கார் என்ன கலர், எத்தனை மணிக்கு எந்த வழியா வாக்கிங் போறார், இதெல்லாம் நீ பார்த்து எனக்கு போடு மெசேஜா, அப்பதான் நீ காதலிக்கிறத நான் நம்புவேன். இந்த பொண்ணு கொஞ்சமாவது சிந்திச்சு, இதை எதுக்குடா நம்மளை போட சொல்றான், காதலுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், யோசிக்கணுமா இல்லையா? 3 மணிக்கு எந்திரிச்சு உட்கார்ந்து, பக்கத்துல அம்மா அப்பா தூங்கிட்டு இருக்காங்க, ஒரே பொண்ணு, 10 மாதம் சுமந்து முதுகெலும்புடைய பாடுபட்டு முழு வயிறு காணாமல் வளர்த்து, விரல் பிடித்து நடைபழக்கி தலைவாரி பூச்சூடி உங்களுக்காகவே வாழ்ந்து 17 வருஷம் வாழ்ந்து வளர்த்து அந்த பிள்ளையை வேலி போட்டு பாதுகாத்து கொண்டு அந்த பெற்றோர்கள் தூங்கி கொண்டிருக்கும் போது பெற்றோர்களுக்கு தெரியாமல் அவன் என்ன கேட்டானோ அத்தனையும் அந்த டாக்டரோட போன் நம்பரை தவிர பாக்கி எல்லாத்தையும் ஒரு மெசேஜா போடுது.
காலை 7:30 மணிக்கு நண்பர்களே, அந்த மருத்துவர் 17 இடங்களில் வெட்டு காயங்களுடன் அசோக் நகர் வீதியிலே கொலை செய்யப்பட்டு கிடக்கின்றார். யார் கொலைகாரன்னு தெரியல. மிகப்பெரிய அதிகாரி, ராமகிருஷ்ணா குடி படிச்சவர், நேர்மையானவர். கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கிறாங்க குற்றவாளி யாருன்னு. அவன் செல்போன் எடுத்து பார்த்தா அந்த பொண்ணு போட்ட மெசேஜ் இருக்கு. இந்த பொண்ணு போட்ட மெசேஜ்ல தான் கொலையே நடந்திருக்கு. இந்த மெசேஜுக்கு சொந்தக்காரர் யாருன்னு தெரியாம பெண்ணை மெசேஜ் போட்ட நம்பரை தேடி போறாங்க. அது இந்த பெண்ணினுடைய வீட்டிலே வந்து நிற்கின்றது. அம்மா அப்பா வீட்டில் இருக்காங்க. இது மாதிரி ஒரு சம்பவம் சொன்ன என்ன சொல்றீங்க நீங்க, ஏன் பொண்ணா என்ன விளையாடுறியா நீன்னு போலீஸ் ஆஃபீஸர்ட்ட சண்டை போறாரு அந்த அப்பா. உண்மை என்னன்னு தெரியாம. எவ்வளவு நம்பிக்கை பாருங்கள் உங்கள் மீது. நம்பிக்கை துரோகம் அல்லவா? அவர் மெசேஜை காமிக்கிறாரு, நம்பரை காமிக்கிறாரு. என்னை போன்ற அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு கேட்கின்றார், என்னங்க இந்த மாதிரி ஆகிப்போச்சு, இது என்ன பண்ணலாம், இது கொலை கேஸ்னா ஆயுள் தண்டனை ஆகி போயிடும். +2 முடிச்சுட்டு காலேஜுக்கு போன பொண்ணுங்க, நல்ல பொண்ணா இருக்கு, நல்ல குடும்பமா இருக்கு, பாவமா இருக்கு அவங்க அப்பா அம்மாவை பார்த்தா. எங்களை போன்றவர்கள் நான் சொல்றோம், அது அப்ரூவரா எடுத்துக்கோங்க. அப்ரூவரா நடந்ததை உண்மையை அப்படியே சொல்லிட்டா, கொலைகாரனுக்கு எதிராக சொல்லிட்டா உங்களுக்கு தண்டனை கிடையாது, அதுல இருந்து தப்பிச்சு விட்டுறலாங்க, பாவம் தெரியாம செஞ்சிருக்க அந்த பொண்ணு, நான் எல்லாரும் சொல்றோம். சரின்னு சொல்லிட்டு அவர் ஒரு நல்ல மனிதர் என்ற காரணத்தினால் இந்த பொண்ணை எப்படியாவது காப்பாத்தி விடணும், படிக்கிற பொண்ணுன்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவை அழைச்சிக்கிட்டு அந்த பிள்ளைய வர சொல்றாரு. இப்ப சார் சொன்னார்ல, அவங்க அப்பா நம்பலன்ட்டு. 3 2 அப்பா அம்மா புள்ள 3 பேர் வர்றாங்க. ஆபீசர்ஸ் எல்லாம் சுத்தி உட்காந்துட்டு, உன்னை அப்ரூவரா எடுத்துக்கிறதா முடிவு பண்ணிட்டோமா, நடந்த சம்பவத்தை நீ அப்படியே சொல்லிடு, சொல்லிட்டேன்னா உனக்கு தண்டனை கிடையாது, கோர்ட்ல ஏறி அப்படியே சொல்லிடலாம். அவன் தூக்கில தொங்கட்டும். அந்த பொண்ணு என்ன சொன்னிச்சு தெரியுமா? ஆசிரியர்களே, பெற்றோர்கள் யாராவது இருந்தா கேட்டுக்குங்க, இருந்தாலும் இறந்தாலும் அவனோடு தான், அவனுக்கு எதிர்ப்பா ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேன், அவனோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அதிர்ந்து போன பெற்றோர்கள் அவங்க அம்மா மயக்கம் போட்டு அங்கேயே விழுந்துட்டாங்க. அப்படியே கேஸ்ல சேர்த்து சார்ஜ் ஷீட் போட்டாங்க. அவனுக்கு ஆயுள் தண்டனை, அந்த பெண்ணுக்கு 10 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை பெற்று புழல் சிறையிலே இருக்கின்றாள். அத்துணைக்கும் காரணம் ஒரு செல்போன். எப்படி உறைஞ்சு உட்கார்ந்துட்டீங்க பாத்தீங்களா? இதுதான் உண்மை. அதனாலதான் செல்போன் வந்து பெரிய வரம் என்றாலும் கூட அதில் உள்ள பாதகங்களை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக இதனை பதிவு செய்கின்றேன். இதை நான் ஏன் சொல்றேன் தெரியுமா? இன்றைக்கு என்ன நிலை என்று பாருங்கள். நல்ல எண்ணத்தோடு குறிப்பிடுகின்றேன். இந்த பெண்ணோட வாழ்க்கை போச்சு. நீதிமன்றத்தையும் காவல் நிலையத்தையும் கனவில் கூட நினைத்து பார்க்காத அந்த பெற்றோர்கள் தினம் தினம் நீதிமன்ற படிக்கட்டுகளிலும் காவல் நிலையத்திற்கும் சென்று சென்று திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்காக உங்களை படிக்க வைக்கின்றார்கள்.
இதற்காகவா உங்களை பெற்று வளர்ப்பதற்கு ரத்தம் சிந்தி வியர்வை சிந்தி வளர்க்கின்றார்கள்? சித்திரச் சோலைகளாக இங்கே அமர்ந்திருக்கின்றீர்களே, உங்களை பெற்று வளர்ப்பதற்கு உன்னுடைய பெற்றோர் எத்தனை முறை ரத்தம் சிந்தினார் தாய், எவ்வளவு வியர்வை சிந்தினார் தந்தை, நினைத்து பார்க்க வேண்டாம்.